நான் கேட்கிறேன், அவரு பிஜேபி கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியில மாநில துணைத் தலைவராக இருந்தார். அவரு அவங்க அண்ணன் தம்பி குடும்பம் தொடர்ந்து அந்த தொழிலை செய்யறாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு அவரை தொந்தரவு பண்ணணும்னு தோணல. ஆனா இப்ப ஒரு கட்சியில பேரம் பேசினாங்க அவர்கிட்ட, எங்க கட்சிக்கு வந்துருங்கன்னு எல்லாம் பேசி இணைப்பு விழாக்கள் ரெடி பண்ணி மண்டபத்தை கூட புக் பண்ணிட்டாங்க. அவரை போய் நம்ம மோகனு நம்ம செல்வம் எல்லாம் நீ அங்க இருந்தா சரிப்பட்டு வராது, எங்க அண்ணன் கூட வந்துருன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவங்க கூப்பிட்டாங்களா, இவர் போகலையா, அதுக்காக இவனுங்க பொய் வழக்கு போடுவானுங்களாம். வாடா மாப்பிள்ள, தயாரா இருக்கிறேன் நான் சந்திக்கிறதுக்கு, நீ போடு. எத்தனை பேர் சட்டையை கேட்டிருக்கிறேன், ஏற்கனவே கூட்டத்திலே சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாட்டுல எஸ்பியா இருந்தவனுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தவன், எஸ்பியா இருந்தவனை டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பினவன், எத்தனை இன்ஸ்பெக்டருக்கு இன்றைக்கு சட்டையை கட்டினவனு எனக்கு தெரியும். என்னுடைய அரசியல் வாழ்வு என்பது வெறும் தேர்தல் அரசியலை அதிகாரத்தை சுவைப்பது மட்டுமல்ல, அடித்தட்டு மக்களின் வாழ்வுரிமை பிரச்சனைக்காக இறங்கி அடிப்பதுதான் வேல்முருகனுடைய பாணி.